Hi guys, welcome back to ChinnuChintu's world YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உண்டியலில் வந்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறோம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி. ஸோ இந்த டைமில் எதுக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா, நைட்டு வந்துட்டு தூங்குறதுக்கு லேட் ஆகிடுச்சி, மகிழன் வந்துட்டு தூங்கலை. ஸோ காலையில் வந்துட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு லேட் ஆகிடும். அவன் இருக்கும்போது இந்த உண்டியலை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக தோணுச்சு. ஸோ அதனால தான் அவனை தூங்க வச்சுட்டு இந்த டைம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த டைம் ஓப்பன் பண்ணோம். ஏன்னா காலையில் வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இந்த அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு அது ஒரு நல்ல விஷயன்றதுனால எங்களுக்கும் வந்துட்டு இந்த உண்டியலை எப்படா ஓப்பன் பண்ணுவோம், நான் போட்டுக்கிட்டே இருக்கோம், பட் அது உள்ளே வாங்கிக்கிட்டே இருக்குது, நிரம்பவே மாட்டேங்குதே அப்படின்னு வந்துட்டு நாங்கள் யோசிச்சது உண்டு. ஸோ இப்போ வந்துட்டு அதுக்கான கரெக்டான நல்ல ஒரு டைம் வந்திருக்கு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணுறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் இதை சேவ் பண்ணணும். ச நம்ம வந்துட்டு மீதம் இப்போ கடைக்கு போயிட்டு வரோம், ஒரு கையில் சேஞ்ச் இருக்குது, அப்படி போட்டு வச்ச அமௌண்ட்டை என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஒரு வினோதமான பழக்கம் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது நோட்டு, செலவு நோட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படியே புதுசாக இருக்கும். அந்த நோட்டை வந்துட்டு தனியாக சேவ் பண்ணி வைப்பார். கையில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கேஷ் இருந்துச்சுன்னா அதை தனியாக சேவ் பண்ணி வைப்பார். கடைக்கு போயிட்டு வந்துட்டு குட்டி சின்ன மீந்த சேஞ்ச் இருக்கு இல்லையா, அது தனியாக சேவ் பண்ணி வைப்பார். இந்த மாதிரி அவரோட சேவிங்ஸ் வந்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சேர்த்து வச்சது தான் இது. ஆக்சுவலி இந்த கேஷ் வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நாங்கள் கல்யாணம் ஆகிட்டு இது வரைக்கும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்துட்டு சேர்த்த கேஷ் தான் இது. ஸோ இது வந்துட்டு மகிழன் வந்துட்டு பெருசாகவே அவனுக்கு வந்துட்டு ஒரு மெச்சூர் வந்து எனக்கு காசு வேணும்னு அவன் கேட்பான் இல்லையா, அப்போ வந்துட்டு இதை அவன் கையில் கொடுத்து ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிறத நீ செலவு பண்ணடா அப்படின்னு சொல்லி கொடுக்கறதா தான் இருந்துச்சு. பட் அதை விட ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இந்த அமௌண்ட் இப்போ தேவைப்படுறதுனால நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின்லாம் தனியாக எடுத்துகிட்டு அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபாய் இதெல்லாம் தனியாக எடுக்க போகிறோம். ஆக்சுவலி இதில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபாய் இதுதான் நிறையா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக செப்ரேட் செப்ரேட்டாக பிரித்து வைக்கிறோம். அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதை மட்டும் தனியாக பிரித்து வைக்கிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். So five rupees, ten rupees, twenty ருபீஸ்லாம் வந்துட்டு தனியாக வச்சுட்டு இங்கே பாருங்கள், யாரோ எங்களை ஏமாற்றிட்டுருக்காங்க. அந்த ஐம்பது பைசா காயின் வந்துட்டு இதில் எப்படியோ வந்திருக்கு. யார் கொடுத்து ஏமாற்றுனாங்கன்னு தெரியல. அது இப்போ நம்ம கவுண்ட் பண்ணுறப்ப தான் ஓகே இதில் வந்துட்டு ஐம்பது பைசா ஒன்று இருக்குன்னு எங்களுக்கு தெரியுது. இப்போ வந்துட்டு ஸோ கவுண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ரூபாய் காயின், ரெண்டு ரூபாய் காயின்லாம் பிரித்து பிரித்து வச்சிட்ருக்கோம்.
இப்போ வந்துட்டு நான் ஒன் ருப்பியும் டூ ருபீஸையும் வந்துட்டு நான் தனியாக பிரித்து வச்சுட்டேன். நான் கவுண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன், ஓகேவா? இப்போது வீடியோ எடுத்துக்கிட்டே என்னால் கவுண்ட் பண்ண முடியல, அதனால் வந்துட்டு நான் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா அமௌண்ட்டையும் வந்துட்டு கவுண்ட் பண்ணிட்டோம் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து. இப்போது இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயரில் நாங்கள் வந்துட்டு உண்டியலில் காயின்ஸ் மட்டும் சேர்த்த அமௌண்ட் வந்துட்டு ப எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ருபீஸில் வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் இருந்துச்சு. டூ ருபீஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஃபைவ் ருபீஸில் தௌசண்ட் ஹண்ட்ரட் இருந்துச்சு. டென் ருபீஸில் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. டுவெண்ட்டி ருபீஸில் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஸோ தனியாக வந்துட்டு உண்டியலில் போடுறதுக்காக கொஞ்சம் கேஷ் எடுத்து வச்சுருந்தோம், சில்லறை அங்கங்கே இருந்துச்சு. அதெல்லாம் கவுண்ட் பண்ணி பார்த்தா அதில் ஒரு டூ ஃபிஃப்டி இருந்துச்சு. ஸோ டோட்டலாக வந்துட்டு four thousand and five hundred and eighty four rupees இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயரில் வந்துட்டு நம்ம வந்துட்டு கண்ணுக்கு தெரியாமல் சேர்த்த பணம் இது. ஆக்சுவலி போடணும், உண்டியலில் போடணும் அப்படின்னு கிடையாது. அங்கங்கே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மீதம் இருந்த பணத்தை போட்டு வச்சது எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பெரிய amount four thousand five hundred ரவுண்டாக பண்ணோம் இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே வந்துட்டு உண்டியல் சேமிப்பு வந்துட்டு உங்கள் வழக்கத்தில் வச்சுக்கோங்க, அது ரொம்பவே நமக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சின்ன சின்ன வேர்ல்ட் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க guys. Thank you. See you the next video. Bye.